அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுதுக. ஆப்ஷன் ஏ பொங்கல் அன்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிரித்து எழுதுக. சீர் இளமை அப்படின்னா ஆப்ஷன் ஏ சீர்கூட்டல் இளமை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சேர்த்தெழுதுக. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பூஞ்சோலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூட்டுப்பெயர் யானை சரியான எண்ணுடைய தேர்வு செய்க தேர்வு செய்க. யானை கூட்டம். யானை அப்படின்னா யானை கூட்டம். சொற்களின் கூட்டுப்பெயர்கள் பழம் சரியான எண்ணடை எண்ணடையை தேர்வு செய்க. பழங்குலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்று சரியா தவறா? கூற்று ஒன்று, பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று முல்லைப்பாட்டு. கூற்று ரெண்டு, முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர். கூற்று பி ஒன்று மட்டும் சரி. நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் தொடர்களை கண் கவனி. கூற்று: தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியார் அணையை கட்டியவர் ஜான் பென்னிகுவிக். காரணம், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழை நீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணையை கட்டினார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்றும் சரி, காரணமும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. மார்க்கம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நோயாளன். ஆப்ஷன் பி மாளாத காதல் நோயாளன் போல. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இனிய. இனிய எல்லோ எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான காலத்தை சுட்டுக. வாழ்த்தொலிகள் வந்து கொண்டே இருந்தன. ஆப்ஷன் டி இறந்து காலம். Option C sorry option C தான் கரெக்டு, இறந்த காலம். நெக்ஸ்ட்டு, சரியான இணையை தேர்ந்தெடு. மழை பெய்யும் எதிர்காலம். ஆப்ஷன் பி எதிர்காலம். கீழ்காண்ட வாக்கியங்களில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் ஏ பழம் நழுவிய பாலில் விழுந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. விசனம் என்பதன் எதிர்ச்சொல் தருக. மகிழ்ச்சி. விசனம் அப்படின்னா மகிழ்ச்சி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தி நல்லவை. ஆப்ஷன் சி நல்லவை. அல்லவை அப்படின்னா நல்லவை.
நெக்ஸ்ட்டு, மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக. மயிலாப்பூர். Option A Mylapore. மயிலை அப்படின்னா மயிலாப்பூர். புதுக்கோட்டை என்பதன் புருவை மருவுவை எதுவென கண்டறிக. Pudugai. Option A Pudugai. Option A தான் கரெக்டு. சீ சீவிங்கம் தமிழ் படுத்துக. சுவை பயன். சுவைப்பு பயன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சீவிங்கம் அப்படின்னா சுவை பயன். மெகசின் சரியான தமிழ் சொல் பருவ இதழ். Option A. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். எதை செய்யாமல் கெடும்? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கரகாட்டத்தை கும் கும்பாட்டம் என்றும் கூட கூடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்து தெரிந்தெடுத்து எழுதுக. தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த மாறன் ஒரு நாள் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இட வழுவமைதியாகும். ஆப்ஷன் இது இவ்வகை வழுவமைதி கேள்விக்குறி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை அமைக்க. முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரமாபாண்டியர். Option D. கொற்கையின் அரசர் யார்? சரியான விடையை தேர்க. நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. நாமகரண கரணம் பெயர். Option B. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. மதுரவசனி தேன்மொழி பாவை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்து கட்டுப்படுதல் உத்தரவிடுதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான பொருளை அறிக. தகழி அகல் விளக்கு. தகழி அப்படின்னா அகல் விளக்கு. நெக்ஸ்ட்டு, சரியான பொருளை அறிக. கார்கர் அப்படின்னா நெய்பவர். ஆப்ஷன் சி நெய்பவர். நூலையே நுழாய் என்பது இளம்பாக்கு. ஆப்ஷன் சி நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. விதி விதி சட்டம் தெரு. Option A. Next, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. நசி நாசி குரைதல் மூக்கு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. களை என்னும் சொல்லிற்கு பொருத்தமுடைய இரு பொருளை கண்டறிக. வயலின் களை முகத்தின் ஒளி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் சொல் இரு பொருள் தருக. நெல் பதம். Option D. சரியான இரு பொருளை தேர்ந்தெடு. உறவு சுற்றம் விருப்பம். Option B. ஊருக்கு வரே வரேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. உங்கள் ஊருக்கு வருகிறேன். உங்கள் உங்கள் ஊருக்கு வருகிறேன். இந்த ஊ வரும். உங்கள் ஊருக்கு வருகிறேன். நெக்ஸ்ட் வெரசா வந்துருவேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. விரைவில் வந்து விடுவேன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. தற்போது வெகுவாக வல் அழிந்து வரும் பறவை இனம் எது? Option C. Win சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. வினாத்திட்டம் என்பது யாது? ஆப்ஷன் ஏ யாது. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? ஆப்ஷன் சி யார். நெக்ஸ்ட் சரியான நிறுத்தற்குறிகளை இடப்பட்டு தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி ஆ எவ்வளவு பெரிய கரடி கரடிக்கு மரம் ஏறத் தெரியுமா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இட்ட தொடரை கண்டறிக. பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். Option B. சரியான நிறுத்தற்குறிகளை இடப்பட்ட தொடரை கண்டறிக. இனியன் நன்கு படித்தான் ஆனால் தேர்ச்சி பெற்றான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மாணவன் எதிர்பாலுக்குரிய பெயரை எழுதுக. மாணவி. மாணவன் மாணவி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பொருந்தாத இணையை கண்டறிக. நாலு ஏ. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிக. தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல் மட்டை. ஆப்ஷன் டி மட்டை. இவை மூன்றின் நாமம் கெடக் கெடும் நோய் எனும் திருக்குறளையொட்டி பொருந்தாத சொல்லை கண்டறிக. இன்பம். ஆப்ஷன் ஏ இன்பம். நெக்ஸ்ட் மரபு பிழைகள் வினை மரபு பால் பருகு. ஆப்ஷன் பி பருகு. நெக்ஸ்ட் மரபு பிழைகள் ஒலி மரபு கிளி பேசும். ஆப்ஷன் சி கிளி பேசும். அவிழ்ந்தன நெகிழ்ந்தன விட்டன கொண்ட ஆகிய சொற்களை தரும் பொருளை கண்டறிக. மலர்ந்தன. ஆப்ஷன் ஏ மலர்ந்தன. நெக்ஸ்ட் கொஸ்டின் தோழி தோள் தொடு தோடு ஓடு ஆகிய சொற்களை எதனை குறிக்கின்றன? பழங்களின் மேற்பகுதி. Option C.
நெக்ஸ்ட்டு சரியான அகர வரிசையை கண்டறிக. அண்ணா அணை தலை மன்னா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகரவரிசைப்படுத்துக. மஞ்சள் மணம் மதம் மரகதம். Option C. Next அகரவரிசைப்படுத்துக. ஓரம் ஓராயிரம் ஓர் இதழ் ஓர் உயிர். Option D. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இலை இலை மெலிந்து போதல் நூல் இழை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி கோடு சக்கரம் மலை நோமி. சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை கண்டறிக. நடத்தல் நடை. நடத்தல் நடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. போட்டான் வேர்ச்சொல்லை கண்டறிக. போட்டான் போடு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, போடு. நெக்ஸ்ட்டு ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஓடு அப்படின்னா ஓடினான். Option C. வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறிக. முற்றெச்சம். ஆப்ஷன் ஏ முற்றெச்சம். படி எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை சொல்லை கண்டறிக. படி அப்படின்னா படித்து. ஆப்ஷன் பி படித்து. காண் என்பதன் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. கண்டேன். காண் அப்படின்னா ஆப்ஷன் டி கண்டேன். வலுவற்ற தொடரை கண்டறிக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லின் சரியா சரியவனவற்றை காண்க. Ex excavation, epigraphy, hero stone, inscription. Option ஒன்று மற்றும் மூணு சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. This இன்டெலிஜ இன்டெலி இன்டலெக்சுவல் my மத் பேண்டன்ட் அப்படிங்கிறது ஆப்ஷன் இன்டலெக்சுவல் அறிவாளர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இன்டலெக்சுவல் அறிவாளர். நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டறிக. எல் காற்று. எல் காற்று தான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
தூஞ்சுபுளி இடறிய சிதவுடன் போல். உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. அறியாமை. ஆப்ஷன் சி அறியாமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல் எளிதில் மனதில் பதிதல். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை. ஆப்ஷன் பி சுட்டு விடை. விடை வகைகள். உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினை எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வினா எதிர் வினாதல் விடை. விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு எனக்கு தலை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உற்றது உரைத்தல் விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பறவைகள் வந்து தங்கின. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பறவைகள் வந்து தங்கின. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. மொழி வளரும் தன்மை உடையது. Option C. Next, சரியான தொடரை தேர்ந்தெடு. பவள விழித்தான் பரிசுக்கு உரியவன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சொல் பொருள் பொருத்துக. திகரி அலி மலர் சி சாரி அலர் கொங்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு, சொல் பொருள் பொருத்துக. புரிசை புழல் பனை கயம். ஆப்ஷன் டி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட்டு, வருதல் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. வா. வருதல் அப்படின்னா வா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சுடச் சுடரும் பொன் போல என்னும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. நாணம் வளரும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சுடர் சுடரும் பொன் போல. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்வதற்கு உதவுவது அணி. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பிறவினை சொற்றொடரை காண்க. மாலை அணிவித்தான். ஆப்ஷன் பி மாலை அணிவித்தான். நெக்ஸ்ட், வாக்கியங்களை அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது செய்வினை வாக்கியம். ஆப்ஷன் சி செய்வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்துல் நேற்று வருவித்தான். பிறவினை. ஆப்ஷன் பி பிறவினை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பிறவினை.
நெக்ஸ்ட்டு, மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. அகி அகவிது. மயில் அகவும் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அகவிது. வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் மொழி மரபு சொல்லை கண்டறிக. முரலும். ஆப்ஷன் டி முரலும். வண்டு என்ன செய்யும்? முரலும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. எமது மகள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பது இல்லை. டேஸ் சிதவும் எமக்கு தயாராகும். ஏனெனில். ஆப்ஷன் ஏ ஏனெனில். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நான் ஏற்கனவே சென்ற இடம்தான் டேஸ் அச்சம் ஒன்றுமில்லை. ஆதலால். ஆப்ஷன் ஏ ஆதலால். சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். ஆப்ஷன் சி இல்லை என்றால். கலைச்சொல் தருக. மோனோலிங்கல் ஒரு மொழி. ஆப்ஷன் பி ஒரு மொழி. மனோ. நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை சாரி நேரான தமிழ் கலைச்சொல்லை எழுதுக. வர்ல்விண்டோ. வர்ல்விண்டோ சுழல் காற்று. ஆப்ஷன் டி சுழல் காற்று. சரியான கலைச்சொல்லை தருக. கான்சிக்கல் ஸ்டோன் குமிழக்கல். குமிழக்கல். ஆப்ஷன் ஏ குமிழக்கல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை கண்டறிக. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து சேர்ந்துதான் ஒரு நாள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பிழை திருத்துதல். சரியான எண்ணுடைய தேர்ந்தெடு. ஓர் அடர்ந்த காடு. ஆப்ஷன் சி ஓர் அடர்ந்த காடு. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் இனிய காலை பொழுது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கீழ்காணும் பத்தினை படித்து வினாவிற்குரிய விடையை சரியான விடையை தேர்ந்தெடு. தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. சிற்பக்கலை பற்றி திவகர திகண்டு நிகண்டு நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகளில் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்து தூண்களில் சிங்கம், யாளி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன. திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் பல்லவர் கால சிற்பம் கலைநுட்பத்துடன் அமைந்துள்ளன. பல்லவர் கால குடைவரைக் கோயில்களில் நுழைவாயில் இரு புறங்களிலும் காவலர் நிற்பதைப் போன்று சிற்பங்கள் படைக்கப்பட்டன. சிற்ப கல்லில் வடித்த டேஸ் எனலாம். கவிதை. Option A. Divakara நிகண்டுகளில் நிகண்டுவில் சொல்லப்பட்ட கலை எது? சிற்பம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சிற்பம். நெக்ஸ்ட்டு, தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் எவை? சிங்கம், யாளி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. காவலர் நிற்பதைப் போன்று சிற்பம் எவ்வகைய கோவில்களில் செதுக்கப்பட்டன? ஆப்ஷன் டி குடைவரைக் கோயில். திருச்சி மலைக்கோட்டையில் ஏற்படும் சாரி திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம்? பல்லவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பல்லவர். Thank you.